பறவைங்களுக்கும் விலங்குகளுக்கும் மனுஷங்க செய்யற ஒரே ஒரு உதவி என்னன்னா, அதோட விருப்பங்களுக்கு ஏத்த மாதிரி அதை வாழ விடுறதுதான். கரெக்டா? அதே மாதிரி காட்டுல வாழ்ற ஏகப்பட்ட மிருகங்களுக்கு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. அதுல சில விலங்குகள் நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பன்றி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து குட்டி போட்ட ஒரு 1 வீக் வரைக்கும் ரொம்ப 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 ரூடா நடந்துக்குமாமா. இந்த மாதிரி எந்த ஒரு கால்நடையும் அது பக்கத்துல அனுமதிக்காதாமா, சொந்தக்காரங்க வளர்த்தனவங்க கூட அது பக்கத்துல அனுமதிக்காதாமா, கடிச்சு கொதறிடுமாமா. அந்த மாதிரி ஒரு சிறப்பம்சமாமா. அது மாதிரி அந்த அதோட குட்டிங்க மேல ஒரு ஈயோ ஒரு எறும்போ கூட மொய்க்க விடாதாமா. அந்த அளவுக்கு தாய்ப்பாசத்துல மிஞ்சின விலங்காக இந்த பன்றியை சொல்றாங்க. அதே மாதிரி இந்த காட்டு முயல்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த முயல்கள்லாம் வந்துட்டு அதோட சொந்த புதர், அதாவது அது வசிக்கிற ஒரு புதர் வந்து அதுகிட்ட எங்கேயாவது அது மேய்ஞ்சிட்டோ சாப்பிட்டோ வேட்டையாடிட்டோ வந்துட்டு அதோட புதருக்கு வரும்போது அது வந்து அந்த இடத்துக்கு வரும்போது மட்டும் மாறி மாறி நடந்து போகுமாமா. ஸோ வந்துட்டு அதோட கால் தடத்தை வந்து நேரா காட்டி அது புதருக்கு போற மாதிரி காட்டாதாமா, வேற ஏதோ ஒரு வழிக்கு போற மாதிரி மாறி மாறி அதோட வழியை வந்து தெரியாத மாதிரி, மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி கால் தடத்தை வேற மாதிரி பதிச்சுதான் அதோட புதருக்கு போகுமாமா. அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விலங்காமா. வேகமா அழிஞ்சிட்டு வர ஒரு பறவை இனம் தான் சிட்டுக்குருவி. அது வந்து காட்டுல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், எவ்வளோ பெரிய காடா இருந்தாலும் ஒரு சிட்டுக்குருவிக்கு அந்த விஷயம் தெரியாம போகவே போகாது. அவங்க எந்த ஒரு விஷயங்கள் நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த வந்து அதை கண்டுபிடிச்சி காட்டுல வந்து எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துற வரைக்கும் அது வந்துட்டு கூவிக்கிட்டே இருக்குமாமா, நிறுத்தவே நிறுத்தாதாமா. அது வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்கு உதவுதாமா. அது வந்து திருடர்களை காட்டி கொடுக்கறதுக்கு உதவுதாமா. யாராவது கால்நடை வளர்த்திட்டு இருந்தாங்க, இல்லாத யாராவது வந்து அவங்களோட விலங்குகள் தொலைச்சிட்டாங்கன்னா அது வந்து அந்த கூக்குரல்ல கத்தி கத்தியே நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ற ஒரு பறவை இனமாமா. அது நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியறது இல்லை. இதெல்லாமே இந்த விலங்குகள் பத்தி, இந்த 3 விலங்குகள் பத்தி வந்து முக்கியமா வந்துட்டு இன்னைக்கு ஒரு புக்ல பார்க்க போறோம். அந்த புக்கு தான் வந்துட்டு Avan kaattai vendraan அப்படிங்கிற வந்து இந்த ஒரு புக். இதை வந்து நம்ம